Hello Fire Fact channel viewers, வணக்கங்க. நல்ல காம்போவாக ஒரு அடை, தொகையல், மோர் குழம்பு வச்சு ச டின்னரோ பிரேக்ஃபாஸ்ட்டோ சாப்பிட்டீங்களா? அதே மாதிரி இப்போது இன்னொரு லஞ்ச் ஸ்பெஷல் காம்போ உங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. அதில் ஃபஸ்ட் ஐட்டமாக இப்போ வந்து இது குஸ்கான்னு சொல்லலாம், கீ ரைஸுன்னு சொல்லலாம். சேலத்து ஸ்பெஷல் இது நாங்கள் உங்களுக்கு இப்போ கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சீக்கிரமாக ஒரு பிரியாணின்னு சொல்ல முடியாது, அது மோர் தென் தட் குஸ்கா தான் சொல்லணும், கீ ரைஸ்ன்னு சொல்லணும். சின்ன குழந்தைங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒன்றரை டம்ளர் அரிசி, பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசி பிடிக்குதோ, இது வந்து பாஸ்மதி ரைஸுங்க. உங்களுக்கு வேறு ரைஸ் பிடிக்குதுன்னா அது கூட செய்துக்கலாம். நீங்கள் பிரியாணி ரைஸ் போடணுன்னா கூட செய்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஜீரகம், கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லியும் புதினாவும் இருக்குது. இந்த இதில் கப்பில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அந்த கீ ரைஸுக்கு எப்போவுமே கொஞ்சமாக ஒரு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டால் நல்லதுங்க. அதனால நான் ஒரு ஒன்றரை கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். மீதி தண்ணி தான் விட போகிறேன். இதில் இது என்ன பூண்டு கூட கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன். ஆனால் எல்லாருக்கும் பூண்டு வாசம் பிடிக்குமா பிடிக்காதா தெரியாது. பிடிக்காதவங்க யூஸ் பண்ணிக்க தேவையில்லை. இதுதாங்க ingredients for the ghee rice or Kushka for Salem special. இது நாங்கள் செய்து காமிக்க போகிறோம். வாங்க இப்போது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு போகலாம். குஸ்கா சாதம், Ghee rice. கீ வேணுன்றவங்க கீ Ghee rice, அது கீ இல்லாமல் எப்படி இருக்குன்றீங்களா? ஆனால் சில பேருக்கு ஹெல்த்தியாக வேணும்னு சொன்னால் வெறும் ஆயில் கூட ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் நான் இதுக்கு ஒரு ஸ்பூன் கீ போட போகிறேன். ஒரு ஸ்பூன் கூட இல்லை, இது கொஞ்சம் தான், ஒரு டீஸ்பூன். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் போட போகிறேன். முதல்ல கேஷ்யூ நட்ஸை வறுத்துக்க போகிறேன்.
இது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது எல்லாமே ஒரு சீசனிங் டேம்பரிங் பண்ணதுக்கப்புறம் வறுத்ததுக்கப்புறம் ரைஸை போட்டுட்டு வெயிட் பண்ண வேண்டியது தான். ஒரு ஃபியூ மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ரைஸ் நம்ம ஊரில் வந்து ஊற வச்சு போடுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் பாஸ்மதி எதுவும் அப்படி செய்ய தேவையில்லை, டைரெக்டாக அப்படியே போடலாம். சுத்தம் பண்ணி இங்கே வர்றதுனால நாங்கள் அப்படியே யூஸ் பண்ணுவோம். பட் நீங்கள் உங்கள் ரைஸ் எப்படி பிரியாணி ரைஸை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கேஷ்நட் வறுபடும் போதே நம்ம இந்த ஜீரகத்தையும் போட்டுக்கலாம். அதே தான், ஜீரகம் வந்து வயிறுக்கு நல்லது, தேங்காய் அந்த மாதிரி எல்லாம் போட்டு சாப்பிடும்போது. அதனால நான் ஆட் பண்ணுறேங்க. சின்னதாக பொரிக்குது. ஒரு big bunch of bunch of இது வந்து கறிவேப்பிலை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அலம்பி. ஸோ கட் பண்ணி அதுவும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போடும்போது கேஷ்நட்டும் அப்படியே ப்ரௌன் ஆகிட்டே இருக்குது. அதனால தனியாக அதை வறுக்கணுன்றது இல்லை, இது இப்படியே ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக துளியூண்டு தான் ஆனியன், ஒரு பெரிய ஆனியன் வச்சுருந்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அது இதில் போட்டுடுறேன். அதே மாதிரி இந்த வெள்ளை பூண்டு விருப்பப்பட்டவங்க போட்டுக்கோங்க, வேண்டாதவங்க தேவையில்லை, போட வேண்டியதில்லை. இது எந்த விதத்துலையும் பெருசாக டேஸ்ட்டை மாற்றாது. ஆனால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது பூண்டு வேணும்னு சேர்த்திக்கிறவங்க இதில் சேர்த்திக்கலாம். வாசனையாகவும் இருக்கும், மசாலா மாதிரி இருக்கும். ஸோ இல்லைன்னா பிளெயினாக இருக்கும், அவ்வளோதான். பாருங்க, எல்லாமே வதங்கிட்டு இருக்கு. வந்துட்டுருக்கு.
நாங்கள் ரைஸை ஊற வைக்க மாட்டோம்னு சொன்னேன் இல்லையா? நாங்கள் ரைஸை ஊற வைக்காததுனால அது போட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்குவேன் அந்த நெய்யில். ஸோ ஒட்டாமல் வரும், அதுக்கு தான் ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் அவ்வளோ. நான் ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். இதுக்கு ஸ்லோவாக வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா எல்லாம் கடகடன் ஃப்ரை ஆகணுன்றதுக்காக இந்த ஒரு இதுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ புதினா ஒரு ரெண்டு ஆக்கு புதினா பெருசு அது உருவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இப்படி கட் பண்ணி சின்னதாக வச்சு இதில் போட்டுடலாம். வாசனை இப்போ ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிடும். இந்த எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான குஸ்கா சாதம். அண்ட் ஒரு பெரிய கை அளவு கோரியண்டர், அது கொத்தமல்லி இலை வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடணும். இப்போ கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். இலை எல்லாம் கொஞ்சம் வறுபடட்டும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இதில் தேவையான உப்பு ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கிறதுனால நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் பால் முதல்ல எடுத்து வச்சாச்சு. அதுவும் ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பால் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நிமிஷத்தில் வதங்கிடும் எல்லாமே. பார்க்கறதுக்கே ஒரு ரோஸ்டட் கலரில் வந்துடும், வாசனையாக இருக்கும். இப்போது இந்த ஒன்றரை கப் தேங்காய் பால், ஒரு கப்பு பிளெயின் வாட்டர் அலம்பி, இந்த கப்பை அலம்பி விட்டுட்டிங்கன்னா குக்கரையும் ஓரளவுக்கு ஹையிலே வச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. சிம்பிளான குஸ்கா சாதம், கீ ரைஸ் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ இதை விட்டுடலாம், க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இன்னும் டென் மினிட்ஸில் பார்க்கலாம். காரம் தேவைப்படுறவங்க ஒரு நாலு சில்லி இதில் போட்டுக்கலாம்.
ஐயோ, இப்போ பாருங்கள், குஸ்கா சாதம் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை, பெருசாக எந்த ஒர்க்கும் கிடையாது இதுக்கு. ஆனால் வாசனையான ஹெல்த்தியான குஸ்கா சாதம் கீ ரைஸ் ரெடி. சர்வ் பண்ணும்போது டா ஆன் டாப் வந்து ஒரு டீஸ்பூன் கீ போட்டுக்கலாம் வேணுங்கிறவங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக போடுங்க. பட் அதர்வைஸ் இப்படியே சாப்பிட்லாம். அழகாக இருக்குது பாருங்கள், எல்லாம் கலந்து எல்லா ஹேர்ப்ஸ் இருக்குது, நைஸ் நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்குது பாருங்கள்.